நீங்கள் வந்து உங்க நகையை எடுத்துட்டு ஓடுனீங்களா உங்க அம்மாவும்?
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் தனி ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும் ட்ராக்ல இருந்துச்சு.
எவ்வளோ தூரம் போயிருக்கீங்க?
நாங்கள் தனியாக ரெண்டு பேரும் போனோம்.
இல்லை, உங்க நகை இப்போ ரிட்டர்ன் வந்துட்டா உங்களுக்கு தந்துட்டாங்களா?
இல்லை, அதுக்கான
இல்லை, நான் கோர்ட் ப்ரொசீடிங் சார், நாளைக்கு தருவது டிசைட் பண்ணுவோம்.
நாளைக்கு.
இல்லை, உங்க நகைக்காக தான் இப்போ நீங்கள் இவ்வளோ நாள் உங்க நகை பறி போச்சு, அக்யூஸை பிடிச்சி கொடுத்தீங்க, நீங்களே பிடிச்சி கொடுத்துருக்கீங்க. இப்போ உங்க நகைக்காக நீங்கள் போராடிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், ஆமாம், நான் தானே போராடணும், அதான் போயிட்டுருக்கு.
ஏன் அவர் என்ன அட்டாக் பண்ணாரா உங்களை?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. நான் பிடிச்சோன்னே அவர் சைலண்டாக தான் இருந்தார். நான் பின்னாடி போயிட்டு ஷர்ட் தான் பிடிச்சேன். சைலண்டாக தான் இருந்தார், எதுவுமே பண்ணலை. நான் பேக் கொடுங்க பேக் கொடுங்கன்னு தான் கேட்டேன். ஆனால் அவர் கொடுக்கல. மற்றவங்க வந்தோடனே அவர் வெளில தூக்கி போட்டார். இது மட்டும் தான் நடந்துச்சு.
அந்த பேக் எடுக்கும் போது வந்தே பாரத் ட்ரெயின் வந்து உங்களை யாரோ காப்பாற்றணும்னு சொன்னாங்க, என்ன நடந்துச்சு?
ஆமாம் ஆமாம், ஆக்சுவலாக நான் எனக்கு அந்த டைமில் ஒன்றுமே தோணாதுல்ல. அது கரெக்டாக வந்தே பாரத் ட்ரெயின் வந்து வர டைம் போல் நான் இறங்கி ட்ராக்ல நின்றுட்டு இருந்தேன். அங்கே ட்ரெயின் நிற்கவும் உள்ளே இருக்க பேசஞ்சர்ஸும் சில பேர் இறங்கி கீழே நின்றுட்டு இருந்தாங்க. அப்போது என்னாச்சு, வந்தே பாரத் ட்ரெயின் வந்துருச்சு போல, நான் கவனிக்கல. அப்போது அங்கேருந்த இன்னொரு பேசஞ்சர் வந்து என்னை பிடிச்சி இழுத்தாரு, எங்கே ட்ரெயின் வருதுன்னு. அப்போதான், இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காது.
நகைக்காக போயிட்டு உங்களுக்கு ஒரு அடி.
ஆமாம்,
இந்த நீங்கள் பத்திரிக்கையில் சினிமாவில் தான் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி லேடிஸ் ட்ரெயினில் நகை இது பண்ணுறது மாதிரிலாம். உங்களுக்கே நடந்திருக்குது.
என்ன இல்லை, அது உண்மைதான்.
சேஃப் இல்லாமல் ட்ரெயின் சேஃப் இல்லாமல் இருக்கா?
சேஃப் இல்லைன்னு நானே சொல்றேன். ஏன்னா இப்போ வந்து ரிசர்வ் பண்ணி ஒரு ட்ரெயின்ல ஏறுறோம், ஒரு கம்பார்ட்மெண்ட்ல இத்தனை நாளுக்கு முன்னாடி. ஆனா எல்லாருமே ஓப்பன் டிக்கெட் எடுத்து கூட அந்த கம்பார்ட்மெண்ட்ல ஏற முடியுது எல்லாருக்கும். அதனாலதான் இது நடக்குது. முதல்ல அதை இது பண்ணணும். ஏன்னா ஓப்பன் டிக்கெட் எடுத்துட்டு எந்த கம்பார்ட்மெண்ட் வேணா ஏறிக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கு. அது முதல்ல ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்ல ரிசர்வ் பண்ணவங்க மட்டும்தான் இருக்கணும்னு. இப்போ நாங்க ரிசர்வ் பண்ணி யார் எடுத்துட்டு இப்போ ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்ல இப்போ அவர் எடுத்துட்டு போயிட்டாரு, எனக்கு தெரியலன்னு வைங்க, யார் எடுத்தாங்க, நான் எங்க போய் கம்ப்ளைண்ட் என்ன பண்ணிருக்க முடியும்? அதை முதல்ல கரெக்டான ஒரு இதுபடி ஃபாலோ பண்ணணும் எல்லாரும்.
இல்லை, கோச்சிலே போலீஸ்லாம் இருந்திருப்பாங்களா? அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டிருக்கீங்களா?
அதான் நான் கத்தனோடனே 2 விமன் போலீஸ் வந்துட்டாங்க. சிஆர்பிஎஃப் போலீஸே வந்துட்டாங்க.
ரயில்வே.
அவங்க ரயில்வே போலீஸ் வந்தப்போ தான் அவங்க கிட்ட தான் நான் அவரை விட்டுட்டு நானும் அம்மாவும் கீழே இறங்கினோம். அது நான் வந்தே பாரத் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அம்மா பயந்துட்டாங்க என்னை பார்த்துட்டு. அவங்க வந்து படிக்கட்டு இருக்கிறது கவனிக்காம அந்த ட்ரெயின்ல இருந்து கீழே விழுந்துட்டாங்க, குதிச்சுட்டாங்க. காலில் அடிபட்டுருச்சு அவங்களுக்கும்.
இந்த குற்றவாளி வந்து ஈஸியாக கூட ஜாமீன் கிடைச்சிடும் சொல்றாங்க. நகையை மீட்கிறது சிரமம்னு சொல்றீங்க. என்ன சிரமம், என்ன எளிதாக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு பாதிக்கப்பட்டோம் என்ன எளிதாக்கணும், என்ன
என்னன்னாங்க, தூக்கம் இல்லை. ஒரு இடத்துக்கு போயிட்டு ட்ரெயின்ல வரும்போது தூங்காம தான் வந்தேன் நானே. ஆஃப் ஸ்லீப் தான் வரும். ஏன்னா எப்போதுமே இப்பெல்லாம் நிறைய ட்ரெயின்ல லேடிஸ்க்கு என்னென்னோ நடக்குது. ஆஃப் ஸ்லீப்ல தான் வந்தேன். தூங்காம வந்து வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் தூங்குறான் அப்படின்ற ஒரு தாட்ல தான் வந்தோம். ஆனால் நேற்று ஃபுல்லாகவே தூங்கல முடியல. நானே போய் போராடி ஒரு விஷயம் பண்ணி நானே தான் மீட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. அதுக்காக இப்போ காலையிலேயே கோர்ட்டுக்கு வந்து காலையிலேருந்து சாப்பிடாம அதுக்காக வெயிட் பண்ணி அவங்களுக்கு அவங்க எடுத்துட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க, அவங்களுக்கு சாப்பாடு வரும், தூங்குவாங்க. ஆனா கஷ்டப்பட்டு எதுவும் தப்பு பண்ணாத நான் என்ன பண்ணேன்? எனக்கு அந்த கொஸ்டின் இருக்கு. நான் என்னங்க பண்ணேன்? இது மட்டும் சில விஷயத்த அவங்க மாத்தணும். இந்த மாதிரி யாராவது பறி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல ஒரு இது பண்ணி கொடுக்கணும், அந்த நகை கிடைக்கிறதுக்கு. ஏன்னா என்னால முடியல.
இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண பெண்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் பொண்ணு. நான் உண்மையா சொல்றேன், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த காலத்துல தனியா டிராவல் பண்றாங்களோ, நான் ஃபேமிலியோட என்னோட அம்மா சித்தி எல்லாரும் இருந்தாங்க, நானே தனியாவும் டிராவல் பண்ணல. அப்படி இருக்கும்போதே ஒரு விஷயம் நடக்குது. அதுவும் காலையில 6 மணிக்கு அவ்வளோ பேர் முழிச்சிட்டு இருக்கும் போது ஒரு மாதிரி நடக்குதுன்னா, நைட்டு தனியா பொண்ணுங்க போகும்போது ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு. இதை முதல்ல எல்லாருமே ஒரு பெண்களுக்கான சேஃப்டி என்னவோ ட்ரெயின்ல அதை கண்டிப்பா பண்ணணும். அதை நான் வந்து ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்.